அனைவருக்கும் வணக்கம். ஒரு உயிரினம் தான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறதோ அந்த செயலுக்கு தேவையான பயிற்சியினை மேற்கொள்ளும். என்னதான் பயிற்சியானது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருந்தாலும் அந்த பயிற்சிக்கேற்ற முயற்சியும் கட்டாய கடமைகளுள் ஒன்றாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். ஆக செயலுக்கு தேவையான பயிற்சியையும் பயிற்சிக்கு ஏற்ற நல் முயற்சியையும் மேற்கொண்டால் நினைத்த நல் காரியம் அனைத்தும் கைகூடும். ஆக இந்த பயிற்சி செய்வதற்கு முன்வந்து நிற்கும் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். பயிற்சிக்கும் முயற்சி தேவை. பயின்று முடிந்த பிறகு மேற்கொள்ளவிருக்கும் செயலுக்கும் முயற்சியானது தேவைப்படுகிறது. ஆக அனைத்திற்கும் அடித்தளமாக மற்றும் அடிப்படையாக இருக்கும் முயற்சியை மட்டும் கூடவே வைத்துக் கொள்ள வேண்டும். இதிலிருந்து என்றென்றைக்கும் முடிவு பெறாத ஒன்றாக முயற்சியானது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து முயற்சியின் முக்கியத்துவத்தை அறிந்து அந்த முயற்சியை மென்மேலும் வளர்த்து கொள்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும். அறிவார்ந்த மாணாக்கர்கள் அனைவரும் இந்த செயலினை செய்வர். எங்கும் முயற்சியை மேற்கொண்டும் எதிலும் முயற்சியை முன்னிறுத்தியும் வாழ்வது உத்தம வாழ்க்கையாகும். முயற்சிக்க மறுக்கும் மனம் நிச்சயம் எதிலும் ஈடுபாடு சற்று குறைவாக வைத்துக்கொள்ளும் மனமாகத்தான் இருக்கும். இந்த மனதை நிச்சயம் வயது மூப்பு அடைந்த மனதினிடத்திலேயே இயற்கையாக காண முடியும். நற்செயலுக்காக மேற்கொள்ளப்படும் முயற்சியே வரவேற்கத்தக்க முயற்சியாகும். ஆக இந்த முயற்சியை போற்றி வணங்க வேண்டும். எப்பொழுதும் நல் எண்ணத்தை மட்டும் வளர்த்து கொண்டால் நல் எண்ணத்தில் இருந்து தோன்றும் செயலும் நல்முறையிலேயே இருக்கும். ஒரு செயலுக்கான பயிற்சியை முயற்சிப்பதற்கே நல் எண்ணமானது வேரூன்றி தனது மனதிற்குள் இருக்க வேண்டும். அனைத்திற்கும் அடித்தளமாக இருக்கும் எண்ணம் மட்டும் தெளிவுற இருந்தாலே அந்த எண்ணத்தின் வழி தோன்றும் செயல்களும் அந்த செயல்களை செய்வதற்காக மேற்கொள்ளப்படும் பயிற்சியும் அந்த பயிற்சிக்கு உரமிடும் முயற்சியும் முடிந்தவரை நன்மையாகவே இருக்கும். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே. இதை புரிந்து அதற்கேற்றாற்போல் செயல்களை மேற்கொள்ளுங்கள்.